கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா அறுபது இரண்டு. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆம் பிரிய மாணவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம்மேல் உதித்து காணப்படுகிறவராயிருக்கிறார். நாம் வாழ்கின்ற பூமியிலே இருளையும் காரிருளையும் நாம் பார்க்கின்றோம். நம் வாழ்விலே எத்தனை இருள்கள், எத்தனை காரிருள்கள் நம்மை மூடி காணப்படுகிறது. ஆனாலும் நீதியின் சூரியமாகிய நம் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவர் மீதும் உதிக்கிறதினால் நம்மை சுற்றியுள்ள இருளையும் காரிருளையும் அது விலக்கி போட்டு நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது. கர்த்தருடைய வேதம் நம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்குது என்ற வார்த்தையின்படி நாம் ஒவ்வொரு நாளும் அந்த வெளிச்சத்திலே இந்த உலகத்தை கடந்து செல்ல முடிகிறது. எனவே நம்மை சுற்றியிருக்கிற இருள் நீங்குவதற்காக ஒவ்வொரு நாளும் நீதியின் சூரியனாகிய தேவனை நோக்கி பார்ப்போம். அவரிடத்திலிருந்து மகிமையை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது இந்த பொல்லாது நிறைந்த உலகத்திலே வாழ தேவனாய் கர்த்தர் வழி செய்து வெற்றி சிறக்க பண்ணுவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.